අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் எனவும் எந்த செல்வாக்குக்கும் அடிபணிய மாட்டேன் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையிலேயே அவர் இந்த விடயத்தினை தெளிவுபடுத்தியுள்ளார். கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனையடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளார்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි Katchatheevu දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த Katchatheevu என்பது.
අද විශාල සංවාදයක් Katchatheevu දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස Katchatheevu දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன்.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද,
ஒரு தீவா அல்லது கடற்பரப்பா அல்லது வான் வானமா அல்லது நிலப்பரப்பா பாதுகாப்பது,
මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் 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 உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.